தொழுகையை விடுவதற்கான சலுகையை அல்லாஹு தாலா மூன்றே மூன்று சாராருக்கு மட்டும்தான் வைத்திருக்கிறான். தொழுகையை விடுவதற்கான சலுகையை மூன்றே மூன்று சாராருக்கு மட்டும்தான் அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான். முதல் சாரார் பருவ வயதை அடையாத குழந்தை பிள்ளைகள், பருவ வயதை அடையாத சிறுவர்கள், அவர்கள் மீது தொழுகை கடமை கிடையாது. ஆனால் 7 வயதை அடைந்தால் அவர்களை தொழப்பழக்க வேண்டும் என்றும், 10 வயதை அடைந்தும் தொழவில்லை என்று சொன்னால் அந்த தொழுகையின் முக்கியத்துவத்தை அடித்தேனும் தொழப்பழக்க வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் மிக தெளிவாக சொல்லித் தந்திருக்கின்றது. சிறுவர்களுக்கு தொழுகை கடமை கிடையாது. அவர்கள் தொழவில்லை என்பதற்காக வேண்டி குற்றம் பிடிக்கப்பட மாட்டார்கள். இரண்டாவது சாராரை மார்க்கம் சொல்கிறது. இரண்டாவது சாரார் புத்தி சுவாதீனம் இல்லாதவர்கள், பைத்தியக்காரர்கள், தெளிவான புத்தி இல்லாதவர்கள். இவர்கள் மீதும் தொழுகை கடமை கிடையாது. இவர்களும் தொழாமையினால் நிச்சயமாக குற்றம் பிடிக்கப்பட மாட்டார்கள். மூன்றாவது சாரார் தொழுகை சலுகை என்பதை விட தொழக்கூடாது என்று மார்க்கம் தடுக்கிறது. மாதவிடாயோ அல்லது மகப்பேற்றுடனான இருக்கக்கூடிய பெண்கள் தொழக்கூடாது என்று இஸ்லாமிய மார்க்கம் தடுத்திருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த மூன்று சாராரை தவிர தொழுகையை விடுவதற்கு எந்த சாராருக்கும் அனுமதி கிடையாது. என்னுடைய வேலை தளத்திலே தொழில் செய்து கொண்டிருக்கிறேன், அதானொலி கேட்கிறது, பள்ளிவாயலுக்கு செல்வதற்கான அழைப்பு எனக்கு வருகிறது, நான் தொழாமல் இருப்பதற்கான சலுகை வழங்கப்பட்டவன் கிடையாது. மைதானத்திலே விளையாடி கொண்டிருக்கிறேன், அதானொலி கேட்கிறது, உரிய நேரத்தில் தொழுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தாமல் நான் விளையாடி கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் அதற்காக வேண்டி தொழுகையை விடுவதற்கான சலுகை வழங்கப்பட்டவன் நான் கிடையாது. அன்புக்குரியவர்களே, தொழுகை விடுவதற்கான சலுகை வழங்கப்பட்டவர்கள் சிறுவர்கள், பைத்தியக்காரர்கள், மாதவிடாய் நிஃபாஸ் உள்ள பெண்கள். இந்த மூன்று சாராரில் தொழாதவனாக நான் இருந்தால் எந்த பட்டியலில் இருக்கிறேன் என்பதை உணர்வோடு, உள்ளுணர்வோடு நானும் நீங்களும் நிச்சயமாக கேட்டு பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த மூன்று சாராரை தவிர பருவ வயதை அடைந்த ஆணும் பெண்ணும் நிச்சயமாக உரிய நேரத்தில் தொழுவது அவர்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்பதை குர்ஆனும் சுன்னாவும் மிக தெளிவாக சொல்லி தந்திருக்கிறது. இத்தனை முக்கியத்துவத்தையும் சொல்லி காட்டி, தொழாதவர்களுக்குரிய படுபயங்கரமான அம்சங்களையும் சொல்லி காட்டி, அதில் உள்ள பலாபலன்களையும் சொல்லி காட்டி, மறுமையினுடைய விசாரணையையும் சொல்லி காட்டி, அதற்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி, அல்லாஹு தாலா எல்லா வகையான நியமத்துக்களையும் எங்களுக்கு தந்ததற்கு பின்னாலும் தொழுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தவில்லை என்று சொன்னால் என்னுடைய உள்ளத்திலே ஈமான் குறைந்து செல்கிறது, என்னுடைய உள்ளம் கரைபடிந்த உள்ளமாக இருக்கிறது, என்னுடைய ரப்பை நாடி செல்வதற்கான வாய்ப்பை நான் இழந்து கொண்டிருக்கிறேன், அல்லாஹ் தந்திருக்கிற நியமத்துக்களை நான் இழந்து கொண்டிருக்கின்றேன், அல்லாஹ்விடம் கேட்டு பெற்றுக் கொள்வதற்கான பிரார்த்தனை செய்வதற்கான வாய்ப்பை நான் இழந்து கொண்டிருக்கிறேன் என்கின்ற இந்த யதார்த்தத்தை நானும் நீங்களும் எப்போது விளங்கிக் கொள்கிறோமோ அன்புக்குரியவர்களே, நிச்சயமாக அப்போதுதான் இந்த தொழுகையினுடைய முக்கியத்துவம் ஆழமாக எங்களுடைய உள்ளத்திலே பதியும்.